வணக்கம் Ayush டிவி நேயர்களுக்கு. உங்கள் உடல் எப்படி ஆரோக்கியமாக நின்று முட்டி வலிலாம் இல்லாமல் எப்படி நம்மளை பார்த்துக்கணும், நம்ம நிற்கும்போது எப்படி ஆரோக்கியமாக நிற்கணும், அதனால ஏன் முட்டி வலிலாம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டெமோ காட்ட போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு சைடு ஒரு சைடு தாங்கி நிற்கிறதுனால தான் ஒரு சைடு முட்டி எந்த பக்கம் ரொம்ப தாங்குறோமோ அந்த பக்கம் முட்டி வலி இருக்கும். நம்ம ப்ராப்பராக நம்ம பேலன்ஸ்டாக நம்ம உடம்பை எப்படி நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டெமோ. பாருங்க, உங்கள் ரெண்டு முட்டிக்கு நடுப்புற இந்த மாதிரி ஒரு முழம் கேப் இருக்க மாதிரி நின்றுக்கோங்க. கால் இப்படி நேராக இல்லாமல் லைட்டாக வி ஷேப்பில் திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி வி ஷேப்பில் இருந்துட்டு உங்கள் பாருங்களேன், உங்களுடைய டோ, பிக் டோ எல்லா அஞ்சு விரல்களும் பதியிற மாதிரி, கால் விரலும் ஹீலும் நல்லா பதிய இருக்க மாதிரி இருந்து நின்றுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் கேட்ச் பண்ணோம் இல்லையா, இந்த மாதிரி இப்படி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய என்டையர் பாடி வெயிட்டு ஃபுல்லாக உங்களுடைய தலையிலேருந்து உடல் ஃபுல் பாடி வெயிட்டும் உங்களுடைய டோவில் வந்து பதிஞ்சிருக்கும். இப்போ வந்து இப்படி இப்படி நிற்கிறதுனால தான் முட்டி வலி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் நிற்கும்போது உங்களுடைய என்டையர் பாடி வெயிட் வந்து கரெக்டாக அந்த பாதத்தில் வந்து பதிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நிற்க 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 இப்போ குக் பண்ணும்போதோ இல்லை டீச் பண்ணும்போதோ எழுதும்போதோ பேசும்போதோ இந்த மாதிரி நின்று நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், எந்த வலியும் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நம்ம கால் பெருவிரலுக்கு நம்மளுடைய ரத்த ஓட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. கால் பெருவிரலை இப்போ வந்து மேலே இப்படி அசைச்சி அசைச்சி கீழே வைக்கும்போது உங்களுடைய ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். இப்போ வந்து பிபிலாம் இருக்கு இல்லையா, ஹை பிபி லோ பிபிலாம் கண்ட்ரோல் பண்ணோம் நம்மளுடைய பிக் டோ வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி பண்ணுறதுக்கு. அதுமாதிரி நம்ம டோ ஹீலில் நிற்கும் போது, இந்த மாதிரி டோ ஹீலில் நிற்கும் போது நம்மளுடைய என்டையர் நரம்பு மண்டலமும் சீராகும் இந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய போஸ்டர், உங்களுடைய உடல் வந்து வளைஞ்சி நெளிஞ்சி இருக்கிறத சரி பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், சின்ன ஒரு டெமோ தான். உடலை ஒட்டி உங்களுடைய பாடியை ஒட்டி கை இந்த மாதிரி வச்சுட்டு பொறுமையாக இந்த மாதிரி திருப்புங்க. இப்படி திருப்பும்போது உங்களுடைய பின்னாடி முதுகு இருக்கு இல்லையா, அது நேராகும். கூன் போட்ட முதுகு வந்து நேராகும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த அளவுக்கு பேக்கில் போகும். இதுக்கான கவுண்டர், ஏதாவது ஒரு பேப்பர் வந்து நேராக இருக்குது அதை திருப்புவோம் இல்லையா, அதை மாதிரி கவுண்டர் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஷோல்டருக்கு கரெக்டாக கையை வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பணும். இதுக்கு ஃபேன் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மூமெண்ட்டும் நீங்கள் பண்ணி பார்க்க பார்க்க உங்களுடைய முதுகு வலி, கழுத்து வலி எல்லாம் சரியாகும். கூன் போட்டிருந்தா அந்த கூனும் வந்து நிமிரும். இந்த மூணு எக்ஸசைஸ், காலு இந்த இந்த மூணு எக்ஸசைஸ் பண்ணாவே நம்ம பாடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வந்து கூன் போடாமல் நல்லா நிமிர்ந்து நேராக நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.